Hi friends, Mumbai Indians மற்றும் கிங்ஸ் லெவன் பஞ்சாப் இந்த ரெண்டு அணிகளுக்கு இடையான போட்டிக்காக வந்து ஹிட்மேன் Rohit Sharma வந்து பயிற்சியில் ஈடுபட்டிருந்த பொழுது அவருக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வெளிவந்திருக்கு. கூடுதலாக பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் வந்து பயிற்சியில் ஈடுபடும் போது மாஸ்டர் பிளாஸ்டர் Sachin வந்து ரோஹித்துக்கு வந்து நிறைய அறிவுரைகள் வந்து சொல்லியிருக்காராம், எச்சரிச்சிருக்காராம். எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா CSK மற்றும் கொல்கத்தா இந்த ரெண்டு அணியோட போட்டியை பற்றி Sachin வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கொல்கத்தா அணி வந்து இந்த சீசனில் வந்து ரொம்ப அபாயகரமான ஒரு அணியாக வந்து இருந்தாங்க. அந்த அணி வந்து ஒரே ஒரு போட்டியில் மட்டும்தான் வந்து தோற்றுருந்தாங்க. அதுலேயும் வந்து சூப்பர் ஓவர் வரைக்கும் போய் தான் வந்து தோற்றுருந்தாங்க. மோசமான ஒரு தோல்வியை கொல்கத்தா வந்து சந்திக்கவே இல்லை. அதான் ஆனால் முதன் முறையாக பார்த்தீங்க அப்படின்னா CSK அணிக்கு எதிராக வந்து மோசமான தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. கொல்கத்தா அணி வந்து பவர் பிளேயில் வந்து அதிகமாக ரன்களை வந்து விளாசக்கூடிய ஒரு அணி. அப்படி இருந்துமே கூட கொல்கத்தா அணியை வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் வந்து அதிகமான ஸ்பின்னர்ஸை யூஸ் பண்ணி வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தோனி பயன்படுத்தக்கூடிய உக்திகளை வந்து Rohit Sharma வந்து கற்றுக்கணும். Mumbai Indians அணிலே வந்து சூப்பரான ஸ்பின்னர்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ ஆடுகளத்தோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி ரோஹித் வந்து ஸ்பீடு மற்றும் ஸ்பின் பவுலர்ஸை வந்து அதற்கு ஏற்ற மாதிரி வந்து பயன்படுத்திக்கணும். T20 போட்டியை பொறுத்த வரைக்கும் எந்த போட்டி எப்படி வேணால் வந்து மாறலாம். அதனால் வந்து ஒரு ஒரு போட்டியிலையும் வந்து அதிகமான கவனம் செலுத்துங்க. ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற அசால்ட்டுத்தனத்தோடு வந்து இருக்காதிங்க. ஒரு ஒரு போட்டியும் வந்து முக்கியம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணின்னு மட்டும் இல்லாமல் எல்லா அணி கூட விளையாடும் போதும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான உக்திகளை பயன்படுத்தி Rohit Sharma வந்து அவரை வந்து மேம்படுத்திக்கணும். அதே நேரம் வந்து Mumbai Indians அணியையும் வந்து வெற்றி பாதைக்கு வந்து கொண்டுட்டு போகணும். 3 முறை வந்து CSKவும் கப்பு வாங்கியிருக்காங்க, நம்மளும் வந்து கப்பு வாங்கியிருக்கோம். கண்டிப்பாக நான்காவது முறையாக நம்ம வந்து இந்த முறை வந்து கப்பு வாங்கியே தீரணும். அப்போ தான் வந்து அது மேலும் வந்து Mumbai Indians ரசிகர்களுக்கு வந்து நம்பிக்கை கொடுக்கும். அதே மாதிரி வந்து உலகக்கோப்பை போகிறதுக்கு முன்பாக வந்து ரோஹித்துக்கும் வந்து ஒரு சூப்பரான ஒரு தருணமாக அது வந்து அமையும் அப்படின்னு மாஸ்டர் பிளாஸ்டர் வந்து ரோஹித்துக்கு வந்து அறிவுரையும் சொல்லியிருக்காரு, எச்சரிக்கையும் வந்து விட்டுருக்காராம். ஸோ வந்து ரோஹித் வந்து தோனி மாதிரி எப்படி வந்து பவுலர்களை பயன்படுத்த போறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.